குரு வணக்கம், குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் விநாயகா போற்றி. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது திருமணம் தாமதம் ஆவது ஏன்? திருமணம் தாமதமாவது ஏன்? தாமத திருமணத்தால் எவ்வளவோ எவ்வளவோ நிறைய மனிதர்கள் கஷ்டப்படுகிறார்கள். பெண்ணானாலும் சரி, ஆணானாலும் சரி, தங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்து வருகிறார்கள். அது பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். சேலத்திலிருந்து உங்கள் ஸ்ரீ ராஜ பூங்கொடி. இந்த திருமணம் என்ற ஒன்று இக்காலத்தில் பலருக்கு பெரிய பிரச்சனையாகவே இருக்கின்றது. காலாகாலத்தில் தன் பிள்ளை பெண்களுக்கு திருமணம் நடத்தி வைக்க முடியாமலும், ஜாதகங்கள் சேர்ந்து வராமலும் திருமணங்கள் காலம் கடந்து நடைபெறுகின்றன. இதற்கு என்னதான் காரணம்? எந்தெந்த கிரகங்களின் அடிப்படையில் இந்த தாமதம் ஏற்படுகிறது? இதற்கு வழி என்ன என்று ஜோதிட ரீதியில் ஆராயும் போது பல காரணங்கள் தென்படுகின்றன. செவ்வாய் தோஷம் ஒரு பிரச்சனையாக தெரிகிறது. ஒரே ஜாதகத்திற்கு சில ஜோதிடர்கள் செவ்வாய் தோஷம் உண்டு என்கிறார்கள், சில தோஷமே கிடையாது என்கிறார்கள். பாவம் பெற்றோர்கள், அவர்களின் கூற்றுக்களால் இவர்கள் மண்டையை பிய்த்துக் கொள்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக திருமணஸ்தானம் அல்லது களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், சூரியன் சுக்கிரன் ஆகிய கிரகங்களால் உண்டாகும் தோஷங்கள் என பல வகையான தோஷங்களால் உண்டாகும் சிக்கல்கள். இன்னும் சற்று மேலே போனால் எந்த மாதிரியான திருமணம் பெற்றோர்கள் பார்த்து வைத்து நடப்பதா அல்லது காதல் திருமணமா? இது விஷயத்தில் பெற்றோர்களுக்கு வேறு பயம், கௌரவம் முதலான சிக்கல்கள், உறவில் பெண் மாப்பிள்ளை எடுக்கலாமா வேண்டாமா என்ற குழப்பங்கள், மருமகள் நம் வீட்டிற்கு வந்தபின் குடும்பம் பிரிந்து போய்விடுமா என்ற பயம் வேறு, மருமகனால் வரதட்சணை பிரச்சனை ஏற்படுமா என்ற கலக்கம், இது போல பிரச்சனைகள் பல பல அடுக்கிக் கொண்டே போகலாம். இவற்றை பற்றி எல்லாம் எப்படி தெரிந்து கொள்வது, தவிர்க்க என்னென்ன வழிமுறைகளை கையாள்வது என்பதை பற்றியெல்லாம் பல தலைப்புகளில் விளக்கமாக கூறப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த தலைப்பில் திருமணம் ஏன் தாமதமாக நடக்கிறது, எந்தெந்த கிரகங்களால் அந்த தாமதம் ஏற்படுகின்றது என்பதெல்லாம் நிறைய விளக்கப்பட்டுள்ளது. நாம் அதில் ஒரு சில துளியை நாம் இந்த பதிவில் நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண எனக்கு இன்னும் உற்சாகம் ஏற்பட்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் தரதுக்கு எனக்கு ஏதுவாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்தவுடன் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜ பூங்கொடி. சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இதுக்கே 3 நிமிஷம் ஆயிடுச்சு. சரி வாங்க. லக்னாதிபதி லக்னாதிபதி சந்திரன் நிலை, சுக்கிரனின் நிலை, ஏழாம் இடம், ஏழாம் இடத்தில் உள்ள கிரகங்களின் நிலை, ஏழாம் இடாதிபதியின் நிலை, ஏழாம் இடத்தை பார்க்கும் கிரகங்களினால் உண்டான நிலை ஆகியவைகளை ஆராய்ந்து பார்த்தால்தான் உண்மை விளங்கும். இத்துடன் 4, 5, 9ஆம் இடங்களையும் ஆராய வேண்டும். பெண்களின் ஜாதகமாக இருந்தால் குடும்பஸ்தானம், மாங்கல்யஸ்தானம், 3ஆம் இடம் ஆகியவற்றை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இவை மட்டுமல்லாமல் பொருத்தம் பார்த்து தீர்க்கமான முடிவு கூறும்போது இருவரின் ஜாதகப்படி திசை, புத்தி நிலை என்ன என்பதையும் எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் என்பதையும் கருத்தில் கொண்டுதான் முடிவு கூற வேண்டும். இதுதான் மரபு. காலதாமத திருமணத்திற்கான சில கிரக அமைப்புகள் நாம இப்ப பார்க்கலாம். இந்த கிரக அமைப்புகளை பெற்றுள்ளவர்களுக்கு திருமணம் தாமதமாகத்தான் நடைபெறும். இளமையில் திருமணம் செய்வதும் தவறு. அது களத்திர தோஷத்தில் கொண்டு விட்டுவிடும். இளமையில் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க எப்போ கல்யாணம் நடக்குதோ அந்த சமயத்தை விட்டு முன்னாடியே பண்ணிட்டோமா அது பிரிவுகளை தந்து விடுகிறது. ஓர் ஆண் ஜாதகத்தில் 4ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ சந்திரன் இருந்தால் திருமணம் தாமதம் ஆகும். இதுபோல 4, 10ஆம் இடங்களில் பெண்ணின் ஜாதகத்தில் சூரியன் இருந்தால் அப்பெண்ணிற்கு திருமணம் தாமதமாக நடைபெறும். பொதுவாக ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, சந்திரன் தேய்பிறையில் இருந்தால் திருமணத்தில் தடை அல்லது தாமதத்தை ஏற்படுத்திவிடும். மேஷம், சிம்மம், கன்னி, தனுஷு, மகரம் ஆகிய ராசிகளில் சுக்கிரன் இருந்தாலும் திருமணம் தாமதம் ஆகும். பல கிரகங்கள் சுபரோ அல்லது அசுபரோ சேர்ந்து முன்பு கூறிய ராசிகளில் இருந்தாலும் முன்பு கூறியபடியே திருமணம் காலதாமதமாகும். லக்னம், 7ஆம் இடம், இவ்விரண்டு வீட்டு அதிபதிகள் சுக்கிரன் இவையெல்லாம் ஸ்திர ராசியிலிருந்து சந்திரன் மட்டும் சர ராசியில் இருப்பின் காலதாமத திருமணம்தான் இவர்களுக்கு நடக்கும். லக்னம், 7ஆம் இடம், இவ்விரண்டு வீட்டு அதிபதிகள் சுக்கிரன் இவையெல்லாம் ஸ்திர ராசியிலிருந்து சந்திரன் மட்டும் சர ராசியில் இருப்பின் காலதாமத திருமணம்தான் நடக்கும். லக்னாதிபதி, 7ஆம் இடாதிபதி, சுக்கிரன் ஆகிய மூவரும் ஸ்திர ராசியிலிருந்து பலம் குறைந்த சந்திரன் சர ராசியில் இருந்தால் 30 வயதிலோ அல்லது அதற்கு பிறகோதான் திருமணம் நடைபெறும். 1, 7, 12ஆம் இடங்களில் பாப கிரகங்கள் வலுப்பெற்றிருந்து தேய்பிறை சந்திரன் 5ஆம் இடத்தில் இருந்தால் திருமணம் நடக்குமா என்பதே கேள்விக்குறிதான். இப்படிப்பட்ட கிரக அமைப்பு உடையவர்களுக்கு காலம் தாழ்ந்து கூட திருமணம் கூடி வருவது கடினம்தான். 7ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் அல்லது 7ஆம் இடத்தை பாவ கிரகங்கள் பார்த்தாலும் திருமணம் காலந்தாழ்ந்து நடைபெறும். சந்திரனும் சனியும் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருந்தால் காலதாமத திருமணம்தான் இவர்களுக்கு நடக்கும். லக்னாதிபதி சந்திரன் நின்ற ஸ்தானாதிபதி 7ஆம் இடத்தில் பாவர்கள், இப்படி இவைகள் கெட்டிருந்து 7ஆம் இடாதிபதி 12இல் இருந்தால் திருமணம் மிகவும் தாமதமாகத்தான் நடைபெறும். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து ஓர் ராசியில் இருக்க 7ஆம் இடாதிபதி செவ்வாயின் வீடாகிய மேஷம் விருச்சிகத்தில் இருந்தாலோ அல்லது சனியின் வீடாகிய மகரம் அல்லது கும்பத்தில் இருந்தாலோ திருமணம் தாமதமாகத்தான் நடைபெறும். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து ஓர் ராசியில் இருக்க அந்த ராசிக்கு 7ஆம் இடாதிபதி முன்பு கூறிய மேஷம், விருச்சிகம், மகரம், கும்பம் ஆகிய 4 வீடுகளில் அல்லது ராசிகளில் ஏதேனும் ஒன்றில் இருப்பின் திருமணம் காலம் தாழ்ந்து நடைபெறும். புதனும் சுக்கிரனும் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருக்க அதை சுபக்கிரகங்கள் பார்த்தால் வயோதிக காலத்தில் திருமணம் நடைபெறும். இவர்களுக்கு 7ஆம் இடாதிபதி நீச்சம் பெற்று பாபஸ்தானங்களில் இருந்தாலோ, 7ஆம் இடாதிபதியுடன் சுக்கிரன் சேர்ந்து பாப கிரகங்களால் பார்க்கப்பட்டாலோ, சுக்கிரன் நீச்சமடைந்து 6, 8, 12ஆம் இடங்களில் இருந்தாலோ திருமணம் நடைபெறுவது கடினமாகும். அப்படி திருமணம் நடைபெற்று விட்டால் மனைவி வெகு சீக்கிரத்திலேயே இறந்து விடுவாள். இல்லையெனில் காலம் கடந்து திருமணம் நடைபெறும். இவ்வாறு காலம் கடந்து இவ்வமைப்பு உள்ளவர்களுக்கு திருமணம் நடைபெறாமல் மனைவியை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது. செவ்வாயும் சனியும் சேர்ந்து சந்திரனுக்கோ அல்லது சுக்கிரனுக்கோ 7ஆம் இடத்தில் இருந்தாலும், அலி கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற கிரகங்கள் 7ஆம் இடத்தில் இருந்தாலும் திருமணம் தாமதமாகத்தான் நடைபெறும். சூரியன், செவ்வாய், சனி ஆகிய 3 கிரகங்களும் சேர்ந்து லக்னத்தில் இருக்க 10ஆம் இடாதிபதியுடனோ அல்லது 12ஆம் இடாதியுடனோ பலமற்ற சந்திரன் சேர்ந்து 5ஆம் இடத்தில் இருந்தால் திருமணம் ஏற்ற காலத்தில் நடைபெறாது. செவ்வாய் சனி சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருந்து சுப கிரகங்களால் பார்க்கப்பட லக்னத்தில் ஆண் கிரகமோ அல்லது பெண் கிரகமோ இருந்தால் காலம் கடந்து தன்னை விட வயது அதிகமாக உள்ள பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் சூழ்நிலை உண்டாகும். 7ஆம் இடாதிபதியும் சுக்கிரனும் கெட்டு அல்லது பாபஸ்தானங்களில் இருந்து 7ஆம் இடமும் பாப கிரகங்களால் பார்க்கப்பட்டு பல வகைகளில் பாதிக்கப்படும். ஆனால் திருமணம் காலம் கடந்து நடைபெறும். 7ஆம் இடத்தில் பாப கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ அல்லது 7ஆம் இடத்தை பார்த்தாலோ திருமணம் நடக்க தாமதமாகும். 7ஆம் இடத்தில் பாப கிரகங்கள் இருந்தும் பார்க்கப்பட்டும், அதாவது இரண்டும் சேர்தல் பார்த்தல் இருந்தால் திருமணம் மிகவும் காலம் கடந்துதான் நடைபெறும். பொதுவாக 1, 2, 7, 8 ஆகிய ஸ்தானங்கள் ராகுவினாலோ அல்லது கேதுவினாலோ பாதிக்கப்பட்டு இருந்தால் என்ன பாடுபட்டாலும் ஏற்ற காலத்தில் திருமணம் நடைபெறாது, காலம் தாழ்ந்துதான் நடைபெறும். இதுவரை நாம இந்த கிரக சேர்க்கைகள் பெரும்பாலும் ஆண்களுக்குத்தான் பொருந்தி வரும், சில பெண்களுக்கும் வரலாம். இனி வருகின்ற கிரக சேர்க்கை பெண்களுக்கு மட்டும்தான் உரியது. இதை ஆண்களின் ஜாதகத்திலும் நாம பார்க்கக்கூடாது, அதையும் நாம தெரிந்து கொள்ளலாம். பெண்களின் ஜாதகத்தில் சனியோ அல்லது ராகுவோ ஏழாம் இடத்தில் இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்தை பார்த்தாலோ அப்பெண்ணிற்கு சீக்கிரம் திருமணம் கூடி வராது. முன்பு கூறிய இரண்டு கிரகத்துடன் செவ்வாயும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்தை பார்த்தாலோ காலதாமதமாகத்தான் இவர்களுக்கு திருமணம் நடக்கும். லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ செவ்வாய்க்கோ 2, 4, 7, 12 என வருகின்ற ஸ்தானங்களும் அந்த வீட்டு, அதாவது அந்த ஸ்தான அதிபதிகளும் கெட்டிருந்தால் அப்பெண்ணிற்கு திருமணம் நடக்குமா என்பதே கேள்விக்குறியாகும். லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலோ அல்லது குரு இருந்தாலோ திருமணம் தாமதமாகும். அதுபோல ஏழாம் இடாதிபதி சனியுடனோ அல்லது குருவினோடனோ சேர்ந்திருந்தாலோ அல்லது ஏழாம் இடாதிபதியை ஏழாம் பார்வையால் பார்த்தாலோ அந்த ஜாதகிக்கு திருமணம் காலதாமதம் ஆவது உறுதி. சுக்கிரனோடு குருவோ அல்லது சனியோ சேர்ந்தாலோ அல்லது சுக்கிரனுக்கு ஏழாம் வீட்டில் இருந்தாலோ திருமணத்தை தாமதப்படுத்தும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் இதே பதிவை. நன்றி.